நம்ம சேனலில் பார்க்க போகிறது பிரண்டை துவையல். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பிரண்டை நான் இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு கப்பு, தக்காளி ஒரு கப்பு, 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி, ஜீரகம், கொஞ்சோண்டு புளி, கருவேப்பந்தழை, 10 வரமிளகாய், கொஞ்சம் பட்டை, கிராம்பு, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரண்டையை நல்லா போட்டு வணக்கி எடுத்துக்கணும். இப்போ பிரண்டை நல்லா வணங்கிருச்சு. க்ரீன் கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு மற்றதெல்லாம் வந்து வணக்க ஆரம்பிக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. பட்டை, கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் அப்படி வணக்கிக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. வெங்காயம் வணங்க வணங்கவே நம்ம கருவேப்பந்தழை ஒரு கப்பு, அடுத்து காஞ்ச வரமிளகாய் 10, அடுத்து கொஞ்சமாக இஞ்சி, சாரி புளி, கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் 10 பல்லு பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இதெல்லாம் வணங்கும் போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது வணங்கும் போதே வந்து தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா பிரண்டை சட்னி துவையல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆட்டுக்காலுக்கு ஈக்குவலாக இருக்கும் இதோட சத்து. வீக்லி ஒன்ஸ் இல்லை 10 டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம சேர்த்திக்கிறதுனால வந்து எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும், நல்லா பசி எடுக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். முட்டி வலி வர்றவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா இது நல்லாயிருக்கும், முட்டி வலி சீக்கிரம் குறைஞ்சிரும். இப்போ தக்காளி நல்லா வணங்கிச்சு. கடைசியாக தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு மிக்சியில் வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். பிரண்டையை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். காரம் அதிகமாக இருக்குதுன்னு தோன்றவங்க 2 மிளகா கம்மியாக போட்டுக்கலாம். துவையலுக்கு காரம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு டேஸ்டியான துவையல் ரெடி. இது சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.